PGurus Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோட நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு VASUDEVAN அவர்கள். உங்கள் அனைவரின் சார்பாகவும் அவரை வருக வருக என வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம் கிருஷ்ணன்.
நிறைய பரபரப்பா நடக்குது. குறிப்பா இந்த எலெக்ஷன், அரசியல் கட்சிகள் இவங்களுடைய இதுதான் பிரதானமா இருக்கு. இதுல குறிப்பா இப்ப ஃபர்ஸ்ட் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி போனாரு, அப்புறம் annamalai போனாரு, இப்ப செங்கோட்டையன் அவருடைய பயணம். இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் சார்.
செங்கோட்டையனோட இரண்டாவது பயணம் கரெக்டா?
Okay. Oh, right right right.
ஆமா, பரபரப்புன்னு சொன்னீங்க.
உண்மைதான் உண்மைதான்.
உண்மையிலேயே பரபரப்பு ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. எப்போ எடப்பாடி பழனிசாமி அங்க போனாரோ அப்போல இருந்தே ஒரே பரபரப்பு தான். பரபரப்பு மணிக்கு மணி மாறிக்கிட்டு இருக்கு. நேற்று வேற திருமாவளவன் வேற ரொம்ப உருக்கமான வீடியோ வேற போட்டுட்டாரு. கள்ள நோட்டு அடிக்கிறதுல தொடர்பு இருக்கு விசிக தொண்டர்களுக்குங்கிற வேற ஒரு வீடியோ வந்திருக்கு. இந்த மாதிரி பரபரப்புனா பயங்கரமான பரபரப்பா இருக்கு. அதுலதான் இந்த ரெண்டாவது முறை செங்கோட்டையன் போறாரு. செங்கோட்டையனுக்கும் மத்திய அரசு அந்த செக்யூரிட்டி பெர்செப்ஷன் காரணமாக ஒரு ஒய் கேட்டகரி செக்யூரிட்டி கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமா பார்க்கப்பட வேண்டிய விஷயம், பார்க்கப்படுகிற விஷயம். அதற்கு பின்னால ஏதாவது அரசியல் கணக்குகள் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் கூட நிறைய பேர் அலச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில இன்னைக்கு திருப்பியும் அவர் போறாரு அப்படின்னு சொன்னா அதுக்குள்ள 8 பேரு பாஜகல ஜாயின் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி. அதாவது ஒரு கட்சியினுடைய ஒரு கட்சி கூட கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு அப்படிங்கும்போது அந்த கட்சியிலேருந்தே 8 பேரை இழுக்கணும் அப்படிங்கிறது எந்த ஒரு கட்சியும் பண்ணாது. ஏன்னா இது வந்து தன்மான பிரச்சனையா மாறிடும். அதனால இந்த 8 பேர் இதுல ஜாயின் பண்ணுவாங்கங்கிறத நான் நம்பல. இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், அவர் எதுக்கு இரண்டாவது முறை போறார் அப்படிங்கிறது தெரியல. லாஸ்ட் டைம் அமித்ஷா கூட பேச முடியல, நிர்மலா சீதாராமன் பார்த்து தான் வந்தாங்க. நிர்மலா சீதாராமனுக்கு பிரீஃபிங் செய்யப்பட்டது. ஆனா அது எவ்வளவு எஃபெக்டிவா இருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ இந்த ட்ரிப்பு திருப்பியும் அவர் போயிருக்கிறாரு. எனக்கு என்ன தோன்றது, அதிமுக கட்சியில அதிமுகக்குள்ளேயே ஏதாவது ஒரு மாறுதல்கள் கொண்டு வரதுக்காக முயற்சிக்கிறாங்களா, அதுக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஹெல்ப்பை எடுத்துக்கிறாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதாவது இன்னைக்கு லெவல்ல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா எடப்பாடி பழனிசாமி ரொம்ப நாளாவே ஒரு விடாப்படியா தான் இருந்தாரு. இப்போ கூட அவர் சொல்றாரு, கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்களை மீண்டும் கட்சிக்குள் சேர்க்கும் உத்தேசமே இல்லை அப்படிங்கிறாரு. கூட்டணிக்கு வேணா அது அவர் ஓகே சொல்லலாம், ஏன்னா அது கூட்டணி அப்புறமா பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்லிருக்காரு. டிஎம்கே தான் நம்மளுடைய எதிரி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதுல வந்து அவர் இறங்கி வந்தாலும் இந்த பக்கமா அவர் இறங்கி வரல அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இதே சமயம் செங்கோட்டையனுடைய ஸ்டாக்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்மளால பார்க்க முடிகிறது. கட்சி தொண்டர்கள் மத்தியில இன்னைக்கு பேச்சு என்ன தெரியுமா?
செங்கோட்டையன் வழி நடத்தணுமா அல்லது எடப்பாடி பழனிசாமி வழி நடத்தணுமா அப்படிங்கிறது தான். எடப்பாடி பழனிசாமி வழி நடத்தினால் அவருக்கு வந்து, அதாவது கட்சியில யார் தலைமை பொறுப்புல இருக்காங்களோ அவங்க தான் முதல்வர் வேட்பாளருங்கிறது இது அதாவது எழுதப்படாத ஒரு ஒப்பந்தம் மாதிரி வச்சுக்கோங்க. இல்லைன்னா நான் நம்பிக்கைன்னு வச்சுக்கோங்க, எதிர்பார்ப்புன்னு வச்சுக்கோங்க.
பொது புத்தியில அதான் இருக்கும்.
பாடு.
பொது புத்தியில அதான் இருக்கும்.
ஆமா, ஆமா, கரெக்ட். பொதுவாகவே அதுதான் ஒரு எதிர்பார்ப்பு. அப்படி இருக்கும்போது செங்கோட்டையனை வந்து மாத்திட்டாங்க அப்படின்னு சொன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த முதல்வர் வேட்பாளர்ங்கிற பதவி போயிடும் அப்படிங்கிற அந்த ஒரு பயம் இருக்கலாம். நான் கூட உங்களுக்கு இதுக்கு முன்னால ரெக்கார்ட் பண்ணிருக்கேன். எடப்பாடி பழனிசாமிக்கு அவருடைய பதவிக்கு எந்த விதமான அச்சுறுத்தலும் இல்லை அப்படின்னுட்டு, அதாவது இன்க்ளூடிங் செங்கோட்டையன் அச்சுறுத்தல் கிடையாது அப்படின்னு நான் சொன்னேன். ஆனா தொண்டர்கள் மத்தியில இது ஒரு கொஞ்சம் பரவலாக இப்போ பேசப்படுறது. அதுக்கு காரணம் வந்து இந்த லாஸ்ட் 2.5 இயர்ஸ்ல அதிமுக இழந்த வாக்குகள் தான் காரணம். அதாவது கொங்கு மண்டலத்துல 50% அவங்க வந்து வாஷ் அவுட் ஆயிட்டாங்க. தெற்கு பகுதியில ஒட்டு மொத்தமாவே வாஷ் அவுட் ஆயிட்டாங்க. பாக்கி இருக்கிறது வந்து நடுநாடு, டெல்டா பிளஸ் இதுதான் வடக்கு பகுதிகள் தான். அதுல அவங்க எவ்வளவு சக்சஸா ஆக போறாங்கன்னு தெரியல. அவங்களுக்கு வந்து பாமக மாதிரியான ஒரு அமைப்பினுடைய சப்போர்ட்டும் கிடைக்கல. ஏன்னா பாமக வந்து இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கு. இப்போ இந்த கண்டிஷன்ல எவ்வளவு நாள் நம்ம வந்து எடப்பாடி பழனிசாமி பின்னால பயணிக்கிறது அப்படிங்கிறது ஒரு இயற்கையாகவே எந்த தொண்டனுக்கும் எழக்கூடிய ஒரு சந்தேகம்தான். அவங்களுக்கு வந்து எதிர்காலம் பிரைட்டா இருக்கணும். இதுக்கு முன்னால நீங்க கேட்ட நீங்க நடத்தின நேர்காணல கூட நான் ஒரு விஷயத்த சொன்னேன். நான் இன்னைக்கு எம்பியா இருந்திருக்கணும், நான் இன்னைக்கு மத்திய அமைச்சரவையில அமைச்சரா இருந்திருக்கணும். ஆனா நான் இன்னைக்கு ஒரு சாதாரண அதிமுக தொண்டனாக இருக்க காரணமே, இந்த வாய்ப்புகளை இழக்க காரணமே எடப்பாடி பழனிசாமியினுடைய தவறான முடிவுகள் தான் அப்படின்ட்டு அவங்கெல்லாம் இடைநிலை தலைவர்கள், கடைநிலை தலைவர்கள், தொண்டர்கள் எல்லாருமே அதான் யோசிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தலைமையை மாற்றினால் பரவாயில்லையா அப்படின்னு கூட அவங்க யோசிக்கிறாங்க. அதாவது இவங்களுக்குள்ளேயே ஒரு உடன்பாடு வந்து செங்கோட்டையனை மாத்திக்கலாமா அப்படிங்கும்போது என்ன ஆகிறது, இந்த முதல்ல ஒரு இரட்டை தலைமை இருந்தது இல்லையா, அந்த மாதிரி இல்லை, இங்க ஒற்றை தலைமை தான், இவரை மாற்றி அவரை போடுறது அப்படிங்கிற மாதிரி தொண்டர்கள் நினைக்கலாம். இப்போ ஆட்டோமேட்டிக்கா பாரதிய ஜனதா கட்சிக்கு என்ன தோணும் அப்படின்னா, இந்த ரெண்டு தலைவர்கள்ல யாரு more acceptable to the public, more acceptable to the தொண்டர்கள், தொண்டர்களுக்கு ஏற்புடையவர் யார் அப்படிங்கிற மாதிரி கேள்வி வரும். எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஏற்கனவே அவங்க சர்வே முடிச்சாச்சு.
அதாவது தொண்டர்கள் மத்தியில மட்டும் இல்ல, மக்கள் மத்தியிலையும் கூட இந்த சர்வேவை அவங்க நடத்திருக்கிறாங்க. யாரு? பாரதிய ஜனதா கட்சி தலைமை நடத்தியிருக்கு. அவங்களுக்கு வந்து உள்துறை மூலமா பல தகவல்கள் கிடைக்கும், உளவுத்துறை மூலமாகவும் தகவல்கள் கிடைக்கும். annamalai க்கு மாநில அளவுல உளவுத்துறை மூலமாக தகவல்கள் கிடைக்கும். இன் அடிஷன் டு that சமூக ஆர்வலர்கள், தன்னார்வலர்கள் மூலமாகவும் பல தரவுகள் கிடைச்சிருக்கு. அந்த அடிப்படையில தான் இந்த மூவ் நடத்தப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். ரெண்டு பேர்லயுமே அதிகமாக பாப்புலராக இன்னைக்கு இருக்கிறவங்க எடப்பாடி பழனிசாமி கிடையாது, செங்கோட்டையன் தான் அப்படிங்கிறதுல எனக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. செங்கோட்டையன் திடீர்னு வெளியில வந்தாரு, எஸ்பெஷலி இந்த அத்திக்கடவு அவினாஷி சமாச்சாரத்துல. அதுக்கப்புறமா நடந்த நிகழ்வுகள்ல அவர் வந்து திடீர்னு மேல வந்துட்டாரு. அது கட்சி தொண்டர்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கையை, புதிய உற்சாகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இன்னொரு காரணம், இதை நியாயப்படுத்துறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, எடப்பாடி பழனிசாமிக்கு கொங்கு மண்டலத்தையே காப்பாற்ற முடியல. 40 39 39 அந்த பக்கம் போயிடுச்சு. கொங்கு மண்டலத்துல ஒரு இடத்துல கூட அவரால் வெற்றி பெற முடியல. 2021 எலெக்ஷன்லயும் கிட்டத்தட்ட கொங்கு மண்டலம் ஹெல்ப் பண்ணிச்சு, ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணிச்சு. அதே சமயம் அவங்களுக்கு வந்து 2024ல கம்ப்ளீட்டா சவுத்ல தான் வாஷ் அவுட் ஆயிட்டு இருந்தது. அதனால தலைவரை மாற்றுவதன் மூலம் என்னாகும், ஓபிஎஸும் உள்ள வர முடியும். இன் அடிஷன் டு that இந்த கட்சிக்கு, அதிமுக என்கிற அந்த பெரிய கட்சிக்கு எல்லா திசைகளிலும் எல்லா பகுதிகளிலும் வரவேற்பு இருக்கும், ஏற்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. அதனால இந்த எல்லாம் டிடிவியோட சப்போர்ட் 100% கிடைக்கும், கண்டிப்பா 100%.
டிடிவியும் சப்போர்ட் வந்துருமா?
ஏன்னா அவங்களுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமியை ரிமூவ் பண்ணுங்கிறது தான் இருக்கு. கண்டிப்பா அவங்களோடதும் கிடைக்கும். அப்போ டிடிவி தினகரனும் பயங்கரமா முயற்சி எடுத்துட்டு பல இடங்கள்ல வேலை பண்ண முடியும். அதாவது இப்ப ப்ராப்ளம் என்னன்னு கேட்டா, இந்த ஒரு ஒரு கிளியர் டார்கெட் இருக்கு. இந்த அரசை எப்படியும் நம்ம வந்து ரிமூவ் பண்ணி தான் ஆகணும். 356 பண்ண முடியாது, தேர்தலில் தான் பண்ண முடியும். தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தனியாக போட்டி போட்டு வெற்றி பெற முடியாது. அதே ப்ராப்ளம் தான் அதிமுகவுக்கும் இருக்கு, அதே ப்ராப்ளம் தான் டிஎம்கேக்கு கூட இருக்கு. எல்லாருமே கூட்டணி தான், வேற வழி கிடையாது. அப்போ கூட்டணி வச்சுதான் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னா, அதாவது மக்களை இந்த ஆட்சியினுடைய கொடுங்கோல் ஆட்சியிலிருந்து இந்த மக்களை காப்பாற்ற வேண்டும்ங்கிறது ஒண்ணு, தமிழகத்தை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிறது ரெண்டு. பல சமாச்சாரங்கள் நடந்துட்டு இருக்கு நாட்டுல, தமிழகத்துல எஸ்பெஷலி 356க்கு மிகவும் உகந்த ஸ்டேட் இதுதான். பட் அது பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்ப கிளியரா தெரியுது. அப்போ நம்ம தேர்தலில் கூட்டணி வச்சுதான் ஆகணும். கூட்டணி வைக்கணும்னு சொன்னா அந்த கூட்டணி நல்லபடியா இருக்கணும், நல்ல ஸ்ட்ராங்கா ரெண்டு வருவாங்க.
இல்ல மன்னிக்கணும். கூட்டணி அப்படின்ன உடனே ஒரு ஞாபகம் வந்தது. நம்ம அமித்ஷா அவர்கள் கூட ஒரு பேட்டியில சொல்லும்போது, தமிழ்நாட்டுல அடுத்த என்டிஏ கூட்டணி தான் அப்படின்ற மாதிரி பளிச்சுன்னு சொல்லியிருக்காரு. அதுல அதிமுகவும் சேர்த்து சொல்றாரா அப்ப அவரு?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. அவர் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி தான் அப்படின்னு சொன்னது பாரதிய ஜனதா கட்சியை மட்டுமே முன்னிறுத்தி சொல்லல, மற்ற சின்ன கட்சிகள்லாம் முன்னிறுத்தி சொல்லல, PMK plus and other things. ஆனா அதுல கண்டிப்பா ஏடிஎம்கே வரும் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கையில தான் சொல்லிருக்கிறாரு. அது ஏடிஎம்கே வருங்கிறது அன்னைக்கே, அது எடப்பாடி பழனிசாமி அங்க டெல்லியில போயிட்டு சந்திச்சு 8-9 மணிக்கு ராத்திரி அவர் கொடுத்த நேர்காணலுக்கு பிறகு, பத்திரிகையாளர் பேட்டிக்கு பிறகு உறுதியாகி போச்சு. அதாவது டிஎம்கே சார்பாக பேசக்கூடிய பத்திரிகையாளர்களே என்ன பண்ணிட்டாங்க, உறுதி இனிமே அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. விஜய் கட்சி நொந்து நூலா போயிட்டு இருக்கு. இந்த ஒரு இதை கேட்டதுக்கு அப்புறமா அவங்கள 2 ட்ரிப்பு அவங்க வந்து இன்சல்ட் பண்ணினாங்க. எடப்பாடி பழனிசாமியை 2 டைம்ஸ் அவங்க ஸ்னப் பண்ணினாங்க, கூட்டணி கிடையாது அப்படின்னுட்டு. அவ்வளவு பண்ணினதுக்கு அவ்வளவு பெரிய கட்சி அவங்க வந்து இன்சல்ட் பண்ணதுக்கு அப்புறமா திருப்பி அந்த கட்சி நம்மளோட சேருங்கிறத அவங்களால எதிர்பார்க்க முடியாது. ரெண்டாவது, அந்த 2 கட்சிகளும் சேர்ந்தாலும் கூட யார் முதல்வருங்கிற போட்டி வரத்தான் போகுது. அந்த கிளாஷ் இருக்கிற வரைக்கும் அது ஒண்ணுமே பண்ண முடியாது. டிஎம்கே ரொம்ப கம்ஃபர்டபுளா இருந்துச்சு, நம்ம எதிர்கட்சிகள் நாளா பிரிஞ்சிருக்கு, பிரச்சனை கிடையாது, நம்ம தான் ஜெயிப்போம், ஜெயிக்க எங்க கொஞ்சம் முக்கியமா ஒரு இன்னொரு 20,000 கோடி ரூபாய் ஜாஸ்தி செலவு பண்ணோம்னா பண்ணிடலாம், பணத்தை ஓட்டு வாங்கிடலாங்கிற அந்த தைரியத்துல இருந்தது. இப்போ அந்த தைரியமும் போயிட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, பணம், அதாவது எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த மீட்டிங்ல ரொம்ப கிளியரா அவங்க சொல்லிட்டாங்க, பணம் எங்கெங்கெல்லாம் பட்டுவாடா செய்யப்படுகிறதோ அதெல்லாம் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணி தான் ஆகணும். அது வந்து மாநில அளவுல அவங்க பண்ண முடியாது. ஏன்னா இதுக்கு முன்னால அந்த சாகுன்ற சத்யபிரதா சாகுன்ற ஒருத்தர் இருந்தாரு தேர்தல் ஆணையர். கிட்டத்தட்ட அவர் வந்து டிஎம்கேனுடைய நிர்வாகி மாதிரி தான் சதா இது பண்ணார், தேர்தல் ஆணையத்து தலைவர். ஆனா தேர்தல் டிஎம்கே நிர்வாகி மாதிரி தான் அவருடைய செயல்பாடுகள் இருந்ததுங்கிறத நாம பார்த்தோம். ரொம்ப ரொம்ப disappointing, very very unbecoming of public சர்வெண்ட்டுன்னு தான் நான் கண்டம் பண்றேன் அதை. ஸோ மத்திய அரசு இதுல நீங்க முயற்சி பண்ணணும். இந்த அதாவது நான் 234 தொகுதிகள் இல்லை அப்படின்னாலும் கூட அட்லீஸ்ட் ஒரு 100, 150, 120, 130 தொகுதிகள்ல இந்த பணப்பட்டுவாடாவை நம்ம தடுக்கிறதுக்கு மத்திய அரசு உதவி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் கேட்டிருக்கிறாரு. அதையும் அவங்க பண்ண போறாங்க. இன் அடிஷன் டு that Thirumavalavan வேறே ரொம்ப ஷேக்கியில இருக்கிறாரு, ரொம்ப மனம் நொந்து வெறுத்து போய் பேசிட்டு இருக்கிறாரு. அதனால அவர் கூட போறதுக்கான சான்சஸ் இருக்கு. அப்படிங்கும் போதுதான் இந்த ஏடிஎம்கே பாஜக கூட்டணி வந்த உடனே அவங்களுக்கு தோல்வி உறுதி அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவை பலப்படுத்த வேண்டும், அதற்கு யார் தலைவர் அப்படிங்கிறத ஒரு கொஸ்டின் வருது. ரெண்டாவது கொஸ்டின், annamalai மாற்ற வேண்டுமா வேண்டாமா அப்படிங்கிற ரெண்டாவது கொஸ்டின் வருது. இந்த நிலை மேல நாம இன்னைக்கு இருக்கிறோம்.
இல்ல.
செங்கோட்டையன் அங்க அதுக்காக தான் போயிருக்க.
சொல்லுங்க.
இல்ல, இத பத்தி பேசும்போது நம்ம annamalai அவர்கள், பாஜக தலைவர் annamalai அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்லும்பொழுது என்ன சொல்றாருன்னா, எனக்கு தனிப்பட்ட முறையில் யார் மேலேயும் கோபம் இல்ல. 2 வாரங்கள் கழித்து பாருங்கள் அப்படின்ற மாரி சொல்லியிருக்காரு பத்திரிகையாளர் சந்திப்புல. அவரு எதை குறிப்பிடுறாரு?
ஆமா. இல்ல, கண்டிப்பா அவர் போன போது, அதுக்கப்புறமா அவர் போனார் இல்லையா? அவர் போன போது கண்டிப்பா அவங்கள சொல்லிருப்பாங்க, தம்பி உன்னை மாற்றணுமா வேண்டாமாங்கிறத நாங்க என்ன முடிவு பண்ணல, நீ எதுக்கும் தயாராயிரு, மாற்றம் அல்லது கண்டினியூவன்ஸ் எதுவா இருந்தாலும் சரி, you be ready for the reply அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிருக்கிறாங்க அவங்க. அதாவது அவருக்கு ஒரு இண்டிகேஷன் கிடைச்சிருக்கு மாற்றப்படலாம் அப்படின்னுட்டு. நான் அவங்கள்ட்ட கேட்கிறேன், இது என்ன டிஎம்கேவா? இது என்ன மன்னர் ஆட்சியா? 93 வயசு வரைக்கும் முன்னால யார் நிக்கிறாங்கன்னே எனக்கு தெரியல, ஆனா நான் தான் கட்சி தலைவர் அப்படின்ட்டு கருணாநிதி உட்கார்ந்துருந்தாரு. அவர் போன பிறகு மு.க. ஸ்டாலின் கட்சியை பிடிச்சிட்டு டக்குன்னு நான் தான் அப்படின்ட்டாரு. அதே மாதிரி அவர் போன பிறகு, அவருக்கு பிறகு அவருடைய குடும்பத்துல இருக்கிறவர் தான் அடுத்த தலைவர், அதுக்கப்புறமா அந்த குடும்பத்துல இருக்கிறவர் தான் அடுத்த தலைவர். அந்த மாதிரி எல்லாம் கிடையாது பாரதிய ஜனதா கட்சி. பாரதிய ஜனதா கட்சியில நட்டாவை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? நட்டாவை பத்தி அவர் சென்ட்ரல் ஸ்டேஜுக்கு வரதுக்கு முன்னால நட்டாவை பத்தி யாருக்குமே தெரியாது. இமாச்சல் பிரதேஷ்காரர், அவ்வளவுதான். ஆனா அவர் வந்து கட்சி தலைமை ஏற்ற பிறகுதான் அவரை பத்தி நம்மளுக்கு தெரிஞ்சது இல்லையா? அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சி புதுசு புதுசா எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். யாருமே சாஸ்வதம் கிடையாது. அந்த அந்த பதவி சாஸ்வதம் கிடையாது. ரெண்டு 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 டேர்ம்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்னா அதுக்கு not necessary அந்த ரெண்டு டேர்ம்ஸும் கன்சிக்யூட்டிவா வரணுங்கிறது. நிதின் கட்கரியும் ஒருத்தர் அப்படி இருந்தாரு, நான் பார்த்திருக்கேன். அதே மாதிரி ராஜ்நாத் சிங் முதல்ல இருந்தாரு, ஒரு கேப் கொடுத்து அதுக்கப்புறமா தான் திருப்பி இன்னொரு டேர்ம் அவருக்கு கொடுக்கப்பட்டது. அது மாதிரிதான் இங்கேயும் தமிழ்நாட்டுல மாநில தலைவர்களுக்கும் அதே மாதிரிதான். ஆனா தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் எப்படி இருக்குங்கிறத நீங்க பார்க்கணும். பெரிய கட்சி வந்து இதுதான், இது பெரிய கட்சி அப்படிங்கிறது இது தேசிய ஜனநாயக கூட்டணி அதுல அவர் ஏடிஎம்கே வரும்போது ஏடிஎம்கே தான் பெரிய கட்சியா இருக்கும். அதுக்கு இவங்க சப்போர்ட் தான் பண்ண முடியும். அதாவது இவங்க ரெண்டு பேரும் இணைந்து பண்ணுவாங்க. annamalai மாற்றினால் உடனே இப்போ இருக்கிற 15% 11% அப்படிங்கிறது தடதடான்னு கீழே இறங்கி 2% வந்துடும் அப்படின்னு நான் நம்பல சார். ஏன்னா இது அந்த மாதிரி கட்சி கிடையாது. மக்கள் annamalaiக்கு மட்டுமே இல்லை சார், annamalaiக்கு மோடிக்காகவும் மக்கள் இங்க இருக்கிறாங்க, அதாவது அந்த கட்சியில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மை. அதனால மோடி எவ்வளவு நாள் இருக்கிறாரோ அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு வேற போக்கிடமே கிடையாது. ஏன்னா திருப்பியும் ஏடிஎம்கேக்கோ இல்லைன்னா டிஎம்கேக்கோ போக முடியாது, விஜய் கட்சிக்கு போக முடியாது, மதிமுகக்கெல்லாம் போக முடியாது. ஓகே, அதனால அவங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் ஆகட்டும், பொதுமக்கள் அந்த ஆதரவளிக்கக்கூடிய மக்களாகட்டும், இந்த விஷயத்துல பாஜகவை தான் பார்ப்பாங்க. annamalai போனாலும் கூட there maybe ஒரு ஒரு கொஞ்ச நேரம் ஒரு சலசலப்பு இருக்கும். சில நாட்கள் அந்த சலசலப்பு இருக்கும். ஆனா அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா டை டவுன் ஆயிடும். அப்புறம் புதிய தலைவர் வருவாரு. புதிய தலைவர் வருவார். அவரோட சேர்ந்து பயணிப்பதற்கு இவருக்கு பணி கொடுக்கப்படும், ஆணையிடப்படும். அதாவது annamalai க்கு அந்த பொறுப்பை கொடுத்திருப்பாங்க. அதாவது இந்த கூட்டணியை வெற்றி பெற செய்வது உனக்கு டியூட்டி, உன்னுடைய பொறுப்பு அப்படிங்கறத அந்த பொறுப்பை கொடுத்த பிறகு annamalai ஒரு சாதாரண தொண்டன் தான். திருப்பி திருப்பி அவர் அதான் சொல்றாரு, நான் தொண்டன் தான், நான் வந்து அரசியல்ல மாற்றம் கொண்டு வருவதற்காக தான் நான் வந்திருக்கேன். நான் ஒரு மோடி பக்தன், மோடிக்காக தான் பாரதிய ஜனதா கட்சியில ஜாயின் பண்ணியிருக்கேன். நான் வந்து மேலிடம் என்ன கட்டளை இடுறதோ நான் அதை சிறமேற்கொண்டு செய்வேன் அப்படின்னு தான் அவர் சொல்றாரு. அப்போ அவங்க சொல்றாங்க, நீ கொஞ்சம் நகர்ந்துக்கப்பா, இன்னொருத்தரை போடுவோம் அப்படின்னா ரொம்ப நார்மலாக ரொம்ப ரொம்ப சாதாரணமாக இந்த கட்சியில நடக்கக்கூடிய விஷயம்தான். அதுதான் பாரதிய ஜனதா கட்சி. அதனாலதான் annamalai மாதிரி ஒருத்தர் முகம் தெரியாதவர்லாம் வந்து இங்க கட்சி பதவிக்கு வர முடியாது, கட்சி தலைவர் பதவிக்கு வர முடியாது. சோ இப்போ இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை நீங்க எப்போ பண்ணுவீங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வி வரும்.
சார் அப்ப
ஏன் அடுத்த வருஷம் எலெக்ஷன் வருது இப்பயே மாத்துறீங்கன்னா, அப்போ அடுத்த வருஷம் ஜூன் மாசம் மாத்தலாமா அப்படின்னா, ஜூன் மாசம் என்ன ஆகும்? கட்சி ஒருவேளை வெற்றி பெறலை அப்படின்னு சொன்னா, மாத்திட்டாங்க அப்படின்னு சொன்னா அவருடைய பேர் கெட்டு போயிடும். அது நீங்க பார்க்கணும். ஆட்சியை பிடிச்சதுக்கு அப்புறம் மாத்தினாங்கன்னா அது வேற விஷயம். அந்த அதாவது புதிய ஆட்சி வந்தது, இந்த கொடுங்கோல் ஆட்சி போயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா மாத்தினாங்கன்னா வேற விஷயம். ஆனா இப்போ இருக்கிற கண்டிஷன்ல அவங்களுடைய கால்குலேஷன்ஸ் ரொம்ப சிம்பிள் கிருஷ்ணன், கிளியரா சொல்றேன் உங்களுக்கு. 25% ஏடிஎம்கே இருக்கு, 27% ஆகும். செங்கோட்டையனை தலைவரா போட்டீங்கன்னா 27% ஆயிடும். அதுக்கப்புறமா ஓபிஎஸ் நீங்க உள்ள கொண்டு வந்தீங்கன்னு சொன்னா 32% ஆயிடும். 5% வாக்குகள் ஓபிஎஸ் தனியா கொண்டு வந்து உள்ள சேர்த்துருவாரு. அதாவது தென் மாவட்டங்கள்ல 32%. இவங்களோட 15% தான் இங்க வச்சுக்கோங்க நீங்க. இப்போ வரைக்கும் 15% இருக்கு. அடுத்த வருஷம் வந்து எப்படி பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்குகள் 20% போகும் அப்படிங்கிறதுக்கு ஒரு வியூகம் இருக்கு. அந்த வியூகம் சரிவர நடந்தால் 20% போவாங்க. அவ்வளவுதான் வேண்டாம், 15% நீங்க வச்சுக்கோங்க. நான் என்ன சொன்னேன், 32 + 15 47% ஆச்சு.
30
அதுக்கப்புறமா பிஎம்கே இருக்கு, மற்ற உதிரி கட்சிகள் இருக்கு, டிஎம்டிகே இருக்கு, எல்லாம் சேர்த்தீங்கன்னு சொன்னா 55%க்கு மேல அவங்க போகணும்.
தினகரன்
அந்த தைரியத்துலதான் annamalai யை நம்ம இப்ப மாத்திடலாம் அப்படின்னு அவங்க பாக்குறாங்க.
அது கரெக்டா போகும். annamalai போனதுனால 2% 1% கூட பாதிப்பு ஏற்படாது. அதெல்லாம் ரொம்ப மைனர் சமாச்சாரங்கள் தான். annamalai தொடர்ந்து பணியாற்றி கொண்டு வருவார் தமிழகத்துல, பிரச்சனையே கிடையாது. அவருக்கு ஒரு கூடுதல் பொறுப்பு கொடுக்கப்படும். அவரை வந்து கட்சி தலைமையில இல்லைன்னாலும் கூட கூடுதல் பொறுப்பு ஒன்று கொடுக்கப்படும். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணியை நீங்க வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பதுதான் அந்த கூடுதல் பொறுப்பு. நோ, உடனே அவரை வந்து மத்திய மந்திரி சபையில ஒரு அமைச்சர் ஆக்கிடுவாங்க. அது என்னது, கவர்னர் போஸ்ட், நாகாலாந்துல கவர்னர் அதெல்லாம் நடக்கவே நடக்காது.
கவர்னர் ஆக்கிடுவாங்க.
ஏன்னா இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் அவங்க போட மாட்டாங்க. அதாவது annamalai கிட்ட இப்போ இருக்கிற அந்த இள ரத்தம், துடிப்பு, உற்சாகம், அந்த நாலேஜ், அந்த பத்திரிகையாளர்கள் பேட்டியில அவர் பேசுற பேச்சு, அந்த திமிரு, இது எல்லாத்தையுமே கட்சிக்கு லாபமாக மாற்றிக்கொள்வதற்குத்தான் கட்சி தலைமை முயலும். அது வேணும். நானும் நீங்களும் யோசிக்கிறதா அமித்ஷாவும் நரேந்திர மோடி யோசிக்க மாட்டாங்களா? எந்த ஒரு டெசிஷன் எடுத்தாலும் அவங்க annamalai கிட்ட சொல்லிட்டு தான் எடுப்பாங்க. அதை தான் அவங்க சொல்லிருக்காங்க. உங்களை மாத்தலாம், மாத்தாமலும் இருக்கலாம். பட் அதுக்கு முன்னால நாங்க வந்து நட்டாவை பாத்துக்கிறோம், அதுக்கப்புறமா உங்ககிட்ட வர்றோம், எதுக்கும் தயாரா இருங்கன்னு சொல்லிருக்கிறாரு. அதுக்கு தான் இன்கேஸ் ஒருவேளை என்னை மாத்திட்டாங்கன்னு சொன்னேன்னா அதை பிரியம்டிவ் பண்ணிடலாமே அப்படிங்கிறதுனால தான் அவர் என்ன சொல்றாரு, நான் ஒரு கட்சி தொண்டன், தலைமை சொல்வதை ஏற்கிறேன், ஏற்பேன், நான் என்னுடைய பாதையில் பயணிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப கரெக்டா மூவ் பண்றாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். Thank you.